சாய்ராம், நமஸ்காரம். நாம் நம்முடைய முந்தைய மனித பிறவியினுடைய பாவ புண்ணியங்களை பற்றியும் அதனுடைய தாக்கம் இந்த மனித பிறவியிலே எப்படி இருக்கும் என்பதனையும் அதனுடைய தாக்கமானது ஆறாம் பாவமான ருண ரோகம் என்பதை பற்றியும் கடைசியாக ருணம் என்று சொல்லக்கூடிய கடன்களை பற்றியும் பார்த்து கொண்டிருந்தோம். இப்பொழுது நம்முடைய முந்தைய மனித பிறவியிலே நாம் பெண் சாபங்களை வாங்கி கொண்டு வந்திருந்தால் இந்த பிறவியிலே என்ன நடக்கும் என்பதை பார்த்தோம். அதாவது இந்த பிறவியிலே நம்முடைய கஷ்டங்களானது நாம் ஆணாக பிறந்திருந்தாலும் பெண்ணாக பிறந்திருந்தாலும் பெண்களினால் நமக்கு கெடுதல்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதாவது ஆணாக பிறந்திருந்தால் தாய், சகோதரி, மனைவி, நாம் பெற்ற பெண் பிள்ளைகள், நம்முடைய அண்ணன்களுக்கு வந்த அன்னிமார்கள், இப்படி அல்லது நாம் வேலை செய்யும் இடத்திலே நம்முடன் வேலை செய்யக்கூடிய பெண்கள், இவர்களால் ஏதாவது ஒரு வகையிலே தொந்தரவு வந்து கொண்டே இருக்கும். அவர்களால் நாம் அவமானங்களை சந்திக்க வேண்டி வரும். நாம் செய்யாத தவறுக்கு கூட பெண்கள் நம்மீது குறை சொல்லி குற்றம் சொல்லி நம்மை ஏதாவது விதத்திலே பாடுபடுத்தி கொண்டே இருப்பார்கள். ஆனால் இதே பெண்ணாக பிறந்திருந்தால் முன் மனித பிறவியிலே பெண்களுக்கு தீமை செய்திருந்தால் அப்பொழுது அந்த பெண்களுக்கு சொந்த தாயார், உடன் பிறந்த சகோதரிகள், இவர்களுக்கு வந்திருக்கக்கூடிய அண்ணிகள், இவர்கள் திருமணமாகி சென்றிருந்தால் அங்கிருக்கக்கூடிய மாமனார் மாமியார்களும் நாத்தனார்களும் இருப்பார்கள். இவர்கள் ஒரு இடத்திற்கு வேலைக்கு சென்றிருந்தால் அங்கே இவர்களுடன் வேலை செய்யக்கூடிய பெண்கள் அல்லது இவர்களுக்கு மேல் அதிகாரியாக வேலை செய்யக்கூடிய பெண்கள் அல்லது முதலாளியாக இருக்கக்கூடிய பெண்கள், இப்படி பெண்களினாலே பெண்களுக்கு ஆபத்து வந்து கொண்டே இருக்கும். இதனை நான் விளையாட்டுக்காக சொல்லுகிறேன். தினந்தோறும் டிவி சீரியல்களை பார்த்து கொண்டிருந்தாலே இந்த தாக்கம் எப்படி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். பெண்களுக்கு பெண்களாலே எப்படி தொந்தரவு வந்து கொண்டிருக்கிறது என்பதை மிக அழகாக சித்தரிக்கிறார்கள். 3 வருடமாக ஓடும் எபிசோடில் கூட இதைத்தான் காண்பிக்கிறார்கள். தினந்தோறும் நமது மனதானது அதை பார்த்து புண்படும், மனமானது வேதனைப்படும், இவையெல்லாம் நடக்கும். இதுவும் நம்முடைய முன்ஜென்ம கர்மாதான் காரணம். இது ஒரு புறம் இருக்க, இந்த ஜென்மத்திலே நமக்கு பணத்தினால் கஷ்டங்கள், கடன்கள் வந்து கொண்டே இருக்கிறது என்றால் நம்முடைய முன் மனித பிறவியிலே நாம் அடுத்தவர்களிடம் வாங்கிய கடனோ அல்லது அடுத்தவர்கள் நமக்கு பணத்தால் உதவி செய்திருந்து அதை அவர்களுக்கு சரியான முறையிலே திருப்பி கொடுக்காமல் இருந்திருந்தாலோ, அதாவது இந்த மனித பிறவியிலே நாம் பண கஷ்டங்களை அனுபவித்து கொண்டே இருப்போம். அப்படியானால் இந்த இரண்டுக்கும் பரிகாரம் என்ன? பெண் சாபங்கள் போவதற்கு பரிகாரம் இரண்டு. ஒன்று, பெண்களுக்கு நம்மாலான உதவிகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும், அதாவது கஷ்டப்படுகின்ற பெண்களுக்கு. இன்னொன்று, ஆன்மீக ரீதியாக திரௌபதி அம்மனிடம் விளக்கேற்றி குறைந்தபட்சம் 3 மாத காலமாவது தினந்தோறும் விளக்கேற்றி தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கோர வேண்டும். இன்னொன்று, பெண் சாபங்கள் நிவர்த்தியாக நாம் மாயவரம் அருகிலே பூம்புகாருக்கு பக்கத்திலே உள்ள மேல பெரும்பள்ளம் என்ற கிராமத்திலே அமைந்த திருவலம்புரநாதர் சந்நிதியிலே 108 விளக்கேற்றி அபிஷேகம் செய்து வஸ்திரம் சாத்தி அர்ச்சனை செய்து நிவேதனம் செய்து விநியோகித்து வர வேண்டும். அடுத்தது, பணத்தால் ஏற்படக்கூடிய கஷ்டங்களுக்கு விமோச்சனத்தை தேட நாம் சக்கரத்தாழ்வாருக்கும் நரசிம்மருக்கும் பானகம் நெய்வேத்தியம் செய்து அதனை விநியோகம் செய்து வர நம்முடைய ருணமானது, பணத்தால் ஏற்பட்ட கஷ்டங்களானது, அந்த சாபங்களானது நிவர்த்தி கிடைக்கும். இது சக்கரத்தாழ்வாரனுடைய அஷ்டோத்தரத்திலும் நரசிம்மருடைய அஷ்டோத்தரத்திலும் வரக்கூடிய ருண விமோச்சன ஸ்லோகங்களை நித்தியப்படி பாராயணம் செய்து சக்கரத்தாழ்வாருக்கோ நரசிம்மருக்கோ விளக்கேற்றி பிரதட்சணம் செய்து பானகம் நைவேத்தியம் பண்ணி அதனை விநியோகித்து வர வேண்டும். இது குறைந்தபட்சம் ஓராண்டு காலத்திற்காவது செய்ய வேண்டும். மற்றவை அடுத்த பதிவிலே. நன்றி, நன்றி, நன்றி.